தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாய்வு அப்படின்னா என்ன? இந்த ஜீவராசிகள் உயிர் வாழ அடிப்படையாக தேவைப்படுற ஒரு வகையான வளிமம். சிம்பிளா சொல்லணும்னா காற்று. siddha varma சாஸ்திரங்கள் படி ஒரு மனுஷன் உயிர் வாழ இந்த காற்று எனப்படும் வாயு மிகவும் முக்கியமானது. இந்த வாயுவானது பத்து வகைகளா பகுக்கப்பட்டு மனுஷனோட உயிர் வாழ்வுக்கும் உடல் இயக்கத்துக்கும் மிகவும் முக்கியமா அமையுது. ஒரு கரு உற்பத்தி ஆகும் போது இந்த பத்து வாயுக்களும் தான் அந்த கருவோட வளர்ச்சியை நிர்மாணிக்குது. மனித உடலின் இயக்கத்திற்கும் உறுப்புகளின் செயல்பாட்டிற்கும் உறுதுணையா இருப்பது இந்த தச வாயுக்களே ஆகும். இந்த தச வாயுக்கள் எவை எவை, அவைகளோட செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்றத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறது இதுதான் முதல் முறைனாலோ இல்லைன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாலோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல வர்ற பெல் பட்டனை அழுத்தி விட்டுட்டு ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி விடுங்க. அப்பதான் நாம போடுற அருமையான மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். நம்ம மேற்சொன்ன இந்த தச வாயுக்கள்ல முதல்ல மிகவும் பிரதானமான வாயு பிராணன். இந்த பிராணன் அப்படின்ற இந்த வாயுவை திருவள்ளுவர் தான் இயற்றிய ஞான வெட்டியான் அப்படின்ற வைத்திய சாஸ்திரத்துல வளப்பம் பொருந்திய பிராணன்னும் பேர் பெற்ற பிராணன்னும் குறிப்பிடுறார். பிராண வாயுவானது பெரிய மூலாதாரத்துக்கு மேல தொடங்கி ஓங்கி பனிரெண்டு அங்குலம் வெளியே வாங்கி நேர்த்த கண்டத்துல எட்டு அங்குலம் ஆகி மற்ற நாளும் வெளியில ஓடும். அபானன். அபானன் அப்படின்ற இந்த வாயு உந்தி கமலத்தோட கீழே நின்று மலஜலத்தை அறிந்து கழித்து கொடுக்க உதவுது. வியானன். வியானன் என்ற வாயு உண்ட சாரத்தையும் அதாவது உணவையும் குடித்த ஜலத்தையும் பிரித்து எழுப்பி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் செலுத்து வைக்குது. உதானன். உதானன் எனப்படும் வாயு உண்ட சாரத்தை செரிப்பிக்க பயன்படுது. சமானன். சமானன் எனப்படுற வாயு உணவாதிகத்தை அளவுபடி சரிப்படுத்துது. நாகன். நாகன் அப்படின்ற இந்த வாயு விக்கல், கக்கல், சோம்பல் இவைகளை உண்டாக்குது. கூர்மன். கூர்மன் அப்படின்ற வாயு இரண்டு விழிகள்ல இருந்து நீர் பாய்ச்சுறதுக்கும் நம்ம கண் விழிகளை சிமிட்டுறதுக்கும் உதவி செய்யுது. கிரிகரன். கிரிகரன் அப்படின்ற இந்த வாயு ஆயாசம், சோம்பல், தும்மல், அசதி, கோபம் இந்த மாதிரிப்பட்ட செய்கைகளை உண்டாக்குது. தேவதத்தன்.
தேவதத்தன் அப்படின்ற வாயு கொட்டாவி, சிரிப்பு இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகளை உண்டாக்குது. தனஞ்சயன், இந்த தனஞ்சயன் அப்படின்ற வாயு உச்சியில ஏறி வதைத்திடுவான், துடிக்க செய்வான். எப்பொழுதும் ஆதாரங்களுக்கு மேலாகவே நிற்பான். சரீரத்துல உள்ள எல்லா வாயுக்களுக்கும் அதிகாரியா நிற்பவன் இந்த தனஞ்சயன் என்ற வாயு. உச்சி வாழ்ந்து அடங்கிய பின்பு சிரசின் வழியா போகும் குணமுடையது இந்த தனஞ்சயன் என்ற வாயு. அதாவது பொதுவா வந்து ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா, இல்லைன்னா ஒரு ஜீவராசி இறந்ததுக்கு அப்புறமா உடல்ல இயங்குகிற எல்லா வாயுக்களையும் ஒரு சேர வெளியே அழைச்சி தள்ளிட்டு இறுதியா ஜீவராசியோட உடம்பை விட்டு வெளியில போறதுதான் இந்த தனஞ்சயன் அப்படின்ற வாயு. ஒருவேளை இந்த வீடியோல நாம எந்த விதமான மருத்துவ குறிப்பை பத்தி பேசலைனாலும் நம்ம உடல்ல இயக்குற தச வாயுக்கள் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது மிகவும் முக்கியமான விஷயம். நிறைய பேர்களுக்கு இது தெரியறது இல்லை. ஏனோ நம்ம உடம்பு வந்து சாதாரணமா இயங்கிக்கிட்டு இருக்குது. இன்னைக்குள்ள மருத்துவ சாஸ்திரங்களின் படி இல்லைன்னா இன்னைக்குள்ள வைத்திய சாஸ்திரங்களின் படி ஏதோ ஒரு வகையில சயின்டிபிக் ரீதியா உடல் இயங்குது அப்படின்றதுதான் பொதுவான கருத்து. ஆனா நம்ம தமிழ் தாய்மொழியோட வைத்திய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்ம உடல் இயங்குவதற்கு இந்த தச வாயுக்கள், அதாவது நம்ம இந்த வீடியோல சொல்லப்பட்ட தச வாயுக்கள் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது. இன்னைக்கு நீங்க ஒரு மிகவும் அற்புதமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத நான் வந்து முழுவதுமா நம்புறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ இல்ல விமர்சனங்களோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நான் அதுக்குண்டான பதில்களை உங்களுக்கு தர்றேன். வாழ்க நலமுடன். இன்னும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.